Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் இருசக்கர வாகனத்தை திருடிக் கொண்டு தப்ப முயன்ற போது விபத்தில் சிக்கிய திருடனை பொதுமக்கள் கட்டி வைத்து தர்ம அடி கொடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன, அதனை பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீஸ்வரன். வணக்கம் பிரதீஸ்வரன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே இருக்கக்கூடிய பணப்பாளையத்தை சேர்ந்தவர் தேவராஜ். இவர் வந்து தன்னுடைய வீட்டில் வெளியே வந்து நேற்று இரவு தன்னுடைய இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு தூங்கச் சென்றுள்ளார். இன்று காலை எழுந்து பார்த்தபோது அவருடைய இருசக்கரம் காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் அக்கம் பக்கத்துல விசாரிச்சிருக்கிறாரு. அப்போது இரண்டு இளைஞர்கள் வந்து இருசக்கர வாகனத்தை திருடி சென்றதா வந்து அக்கம் பக்கத்தினர் தெரிவித்திருக்காங்க. உடனே தேவராஜ் வந்து தன்னுடைய அக்கம் பக்கத்தினோடு சேர்ந்து அந்த இளைஞர்களை வந்து தேடி இருக்கிறாரு. அப்போது தாராபுரம் பிரிவு அருகே இருசக்கர வாகனத்தை வந்து திருடி சென்ற இளைஞர்கள் இரண்டு பேர் வந்து எதிர்பாராத விதமாக வந்து அங்கு முன்னாடி சென்ற புல்லட் மீது மோதி விபத்தில் சிக்கி கீழே விழுந்தனர். அவர்களை உடனடியாக பிடித்த தேவராஜ் மற்றும் பொதுமக்கள் வந்து கட்டி வைத்து தர்ம அடி கொடுத்தனர். இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற நபர் வந்து மதுரையை சேர்ந்த அரவிந்தராஜ் என்பதும் அவர் கூட வந்து அவருடைய நண்பர் வந்திருந்ததும் தெரிய வந்தது. அவர்கள் வந்து இந்த இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற போது அந்த விபத்து ஏற்பட்டது. ஒருவர் அங்கிருந்து தப்ப ஓடிய நிலையில அரவிந்தராஜை வந்து பல்லடம் காவல்துறையினரிடம் வந்து பொதுமக்கள் ஒப்படைத்தனர். மேலும் மதுபோதையில் இருந்த அரவிந்தராஜை வந்து பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்ற காவல்துறையினர் தற்போது மேல் சிகிச்சைக்காக அரவிந்தராஜை வந்து Tiruppur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். காலை நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் திருடி சென்ற இளைஞர்கள் வந்து விபத்தில் சிக்கி பொதுமக்களிடையே தர்மடி வாங்கிய சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் வந்து அதன் சிசிடிவி காட்சிகளும் தற்பொழுது வைரலாகி வருகிறது. மேலும் தேவராஜ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வந்து பல்லடம் போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.